அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். உலகிலேயே மிகவும் வசதி படைத்த மன்னராக தாய்லாந்து மன்னர் மகா வைஜ்ரலாங்கோர்ன் உள்ளார். இவருக்கு இந்திய மதிப்பில் மட்டும் 3.7 லட்சம் கோடி அளவுக்கு சொத்து இருக்கிறதாம். சொந்தமாக 300 ஆடம்பர கார்கள், 30 தனியார் ஜெட்கள், தங்க படகுகள் உள்ளதாம். உலகின் மிகவும் விலை உயர்ந்த வைரங்கள் மற்றும் ரத்தினங்களும் இவரிடம் உள்ளன. உலக அளவில் பெரும்பாலான நாடுகளில் முடியாட்சி அகற்றப்பட்டு குடியாட்சி நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் சில நாடுகள் மன்னர் குடும்பத்தை அங்கீகாரம் அளித்து கௌரவித்து வருகிறது. சில குறிப்பிட்ட அதிகாரங்களும் அவர்களுக்கென வழங்கப்பட்டு வருகின்றன. இவர் வைத்து இருக்கும் கார் அனைத்துமே உலகின் டாப் பிராண்ட் கார்கள் ஆகும். வெறும் கார்கள் மட்டும் இன்றி 38 தனியார் ஜெட்களையும் சொந்தமாக வைத்து இருக்கிறார். தரையிலும் வானிலும் பறக்கும் வாகனங்கள் மட்டுமில்லை, சொந்தமாக படகுகளும் வைத்து இருக்கிறார். இந்த படகுகள் அனைத்தும் தங்க முலாம் பூசப்பட்டவையாம். உலக அளவில் அரச குடும்பத்தின் பணக்கார மன்னர்களில் ஒருவராக தாய்லாந்து மன்னர் மகா வைஜ்ரலாங்கோர்ன் விளங்குகிறார். இவர் தாய்லாந்தில் 10வது கிங் ராமா என்றும் அழைக்கப்படுகிறார். 2016ஆம் ஆண்டு இவர் மன்னராக முடி சூட்டிக் கொண்டார். உலகின் மிகவும் விலை உயர்ந்த வைரங்கள் மற்றும் ரத்தினங்களும் இவரிடம் உள்ளன. 4 திருமணங்கள் செய்துள்ள வஜிரலோங்கோன் ஒவ்வொரு திருமணத்தையும் ஊடக வெளிச்சம் படும்படி பிரமாண்டமாக நடைபெற்றது. பல்வேறு விமர்சனங்கள் சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் உலக அளவில் பணக்கார மற்றும் செல்வாக்கு மிக்க மன்னர்களில் ஒருவராக இவர் தொடர்ந்து நீடித்து வருகிறார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.